பாஜகவுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று தமிழக வெற்றிக் கழக துணை பொதுச் செயலாளர் சி.டி. நிர்மல்குமார் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருவான்மியூரில் மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை ஒட்டி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நினைவு தினமானது அனுசரிக்கப்பட்டது. இதில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் சி.டி. நிர்மல்குமார் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கு பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய துணை பொதுச் செயலாளர் சி.டி. நிர்மல்குமார், எங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தை தலைவர் விஜய் சொன்ன வார்த்தை. தலைவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்திக்கிறார்கள். எங்கள் தலைவர் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவில் தெளிவாக சொல்லிவிட்டார், என்றுமே பாஜக திமுகவுடன் கூட்டணி கிடையாது என்று. இந்த நிலையில் எந்தவித மாற்றமும் இதில் கிடையாது. இந்த கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டிய தேவையும் இல்லை என்றார். முன்னதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூட்டணி குறித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயிடமிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரவில்லை என்று கூறியிருந்த நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழக துணை பொதுச் செயலாளர் சி.டி. நிர்மல்குமார் இந்த கருத்தை தெரிவித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.